இந்த படத்தை கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருக்கிற Abishan Jeevinth, அந்த புது இயக்குனரை நம்ம பாராட்டணும். ஏன் Abishan Jeevinth வந்து நான் குறிப்பிட்டாக வந்து பாராட்டணும் அப்படின்னு சொல்கிற டயத்தில் அதுக்கு முன்னாடி தயாரிப்பாளர் பாராட்டிட்டு இயக்குனரை பாராட்டுறீங்களே அப்படின்னு கேட்கும்போது, அந்த இயக்குனருக்கு 24 வயசு. அவர் யார்ட்டையும் அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணதில்லை, ஒரே ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்காரு. அவர் வந்து தென்னாலிங்கிற படம் பார்த்து அதில் இன்ஸ்பயர் ஆகி ஒரு இலங்கை தமிழ் பேசக்கூடிய கதாபாத்திரத்தை வந்து கமல் வந்து கலக்கியிருக்காரு. அப்போது நாம் வந்து அதே இலங்கை தமிழ் பேசுகிற ஒரு ஃபேமிலி பேக்ட்ராப்பில் ஒரு கதையை, அந்த ஃபேமிலிக்கு நடக்கக்கூடிய சுவாரஸ்யமான விஷயங்களையும் அவங்களுக்கு ஏற்படுற வழிகளையும் அவங்க அதெல்லாம் எப்படி மீண்டு வராங்கன்னு சுவாரஸ்யமாக சொன்னால் அந்த படம் வந்து ரசிகர்களுக்கு பிடிக்கும்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இதுக்கு முன்னாடி எந்த டேரக்டர் இப்போ ஒர்க் பண்ணியிருக்க, எத்தனை படம் ஒர்க் பண்ண உனக்கு அனுபவம் இருக்குது, ஒரு ஷார்ட் ஃபிலிம் தான் பண்ணியிருக்கியா அப்படின்லாம் கேட்காம கதையை கேட்டு இந்த கண்டென்ட் ஜெயிக்கும், இந்த பையன் சூப்பராக பண்ணுவான் அப்படின்னு நம்பி கொடுத்ததால தான் நான் முதல்ல தயாரிப்பாளரை பாராட்டிட்டு அப்புறம் இயக்குனர் அபிக்கு வந்திருக்கேன். உண்மையிலே அபி வந்து அந்த படத்தினுடைய ஸ்பெஷல் ஷோ முடிஞ்சு வெளியே வரும்போது அந்த படத்தை பற்றி கொஞ்சம் கண் கலங்கி அவர் நான் தழுத்தழுத்தாரு. அந்த வீடியோ எல்லோரும் பார்த்துருப்பீங்க.
ஹியூமராக இருக்கட்டும், எல்லாமே நல்லா ஒர்க் ஆச்சு.
அது ஒரு முதல் பட இயக்குனர் எல்லாத்துக்கும் ஏற்படக்கூடிய ஒரு ஒரு பரவசம், ஒரு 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 சந்தோஷம் எல்லாம் கலந்த ஒரு கலவையாக அவருடைய ஃபேஸில் அன்றைக்கி பார்த்தது. பக்கத்தில் சசிகுமார் கூட அவருக்கு எனக்கும் அந்த ஃபீல் இருந்துச்சு முதல் படம் பண்ணுறப்போ அப்படின்னு சொன்னதும்
முதல் படத்தில் என்னையும் கேட்டால் நானும் அழுதுருப்பேன்.
ஒரு நல்ல ஒரு விஷயமா இருந்தது.